1600களின் மத்தியில் வூல்ஸ்டோர்ப் மேனர் என்னும் இங்கிலாந்து நாட்டுக் கிராமத்தில் ஒரு சிறுவன் தன் வீட்டுத் தோட்டத்து ஆப்பிள் மரத்தடியில் உட்கார்ந்து கொண்டிருந்த போது மரக்கிளையிலிருந்து ஆப்பிள் ஒன்று கீழே பொத்தென்று விழுந்தது. அக்காட்சி அச்சிறுவனுக்கு ஆழ்ந்த சிந்தனையை தூண்டியது. ஆப்பிள் ஏன் கீழே விழுந்தது? அது பக்கவாட்டில் ஏன் விழவில்லை? மேலே வானத்தை நோக்கியும் செல்லாமல் கீழே பூமியை நோக்கி வந்து விழுகின்றமைக்கான காரணம் யாது என்று தனக்குத்தானே கேள்விகளை எழுப்பி சிந்திக்கத் தொடங்கினான். அதற்கான காரணத்தை கண்டுபிடித்தே ஆக வேண்டும் என முடிவு செய்தான். விடாமுயற்சி செய்த அச்சிறுவன் ஆப்பிள் மரத்திற்கு மேலே செல்லாமல் கீழே விழுவதற்கான காரணத்தையும் கண்டறிந்து உலக புகழ்பெற்ற விஞ்ஞானி ஆனான். அச்சிறுவன்தான் சர் ஐசக் நியூட்டன் ஆவார். சர் ஐசக் நியூட்டன் அப்படி என்னதான் கண்டுபிடித்தார்? பூமிக்கு ஈர்ப்பு விசை இருப்பதால் தான் ஆப்பிள் மேலே செல்லாமல் பூமியில் விழுந்தது என்பதை கண்டுபிடித்தார். அப்படியானால் வானத்தில் பறக்கின்ற பறவைகளை ஏன் மிகப்பெரிய பூமியால் தன் பக்கம் இழுக்க முடியவில்லையே என்னும் கேள்வி எழக்கூடும். ஆம், உண்மைதான். பறவைகள் பறக்கும் ஆற்றல் படைத்தவை என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. அவ்வாற்றலைக் கொண்டு இரை தேடவும் புலம் பெயரவும் மட்டுமே முடியும். தன் உடலில் ஆற்றல் இல்லாவிட்டால் பறக்க இயலாமல் கீழே விழுந்துவிடும். அப்பறவைகளால் பூமியை விட்டு வேறெங்கும் பறந்து செல்ல முடியாது. புவியீர்ப்பு விசையால் நாம் மிதக்காமல் பூமியில் கால் மிதித்து நடக்கின்றோம். அப்படியானால் ராக்கெட் பூமியின் ஈர்ப்பு விசையை தாண்டி சந்திர மண்டலம் அடைகின்றதே எப்படி என்று நினைக்கலாம். பூமியின் ஈர்ப்பு விசையை முறியடிக்கும் வகையில் அதிக உந்து விசை கொண்ட என்ஜின்கள் பொருத்தப்பட்ட ராக்கெட்களால் மட்டுமே பூமியின் ஈர்ப்பு விசையை மீறி வேற்று கிரகம் நோக்கிச் செல்ல முடியும். அதுவும் ஆற்றல் உள்ளவரைக்கும் மட்டுமே. ஆற்றல் இல்லையேல் அது புவியீர்ப்பு விசையால் பூமித்தாயின் மடியில் வந்து விழுந்துவிடும்.